நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் அவர்களே, தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளரும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் MR அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேஷ் கிருஷ்ணசாமி அவர்களே, இங்கு பெருந்திரளாக அமர்ந்துள்ள அனைத்து இயக்கத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பெரியார் உலகத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதியை ஒரத்தநாடு திராவிட கழக தெற்கு ஒன்றியம் சார்பாக இந்த இடத்தை தொண்டராம்பட்டு கிராமத்தை தேர்வு செய்து அதில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்கு மிகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஊரை தேர்வு செய்ததற்கு காரணம் ஒன்றே ஒன்று உள்ளது. 58 சாதி ஒழிப்பு போராட்டத்திற்கு சிறை சென்றவர்களில் தொண்டராம்பட்டு கண்ணுக்குடி பெரியவர்கள் அதிக பேர் அதில் கலந்து கொண்டு சிறை சென்ற நோக்கத்தோடு இந்த கிராமத்தை ஆசிரியர் ஐயா அவர்கள் தேர்வு செய்து இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று பொதுச் செயலாளர் ஐயா அவர்கள் கூறியது போல 1983 லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே ஐயா அவர்கள், ஆசிரியர் ஐயா அவர்கள் அதில் உரையாற்றிய நிகழ்விற்கு பிறகு நேற்று நமது திராவிட மாடல் அரசை வெகு சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று சிறப்பாக நமது உலக தலைவர் பேராசிரியர் ஐயா அவர்களுடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்து அந்த நிகழ்ச்சியை நமது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாது அனைத்து நாட்டிற்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த திராவிட கழக நிகழ்ச்சியானது பெரியார் அவர்களுடைய உலகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட கழகத்தின் சார்பாக நிதி வசூல் செய்து அதை வெகு சிறப்பாக முடிக்கின்ற தருவாயில் உள்ளது. அதில் நமது ஒரத்தநாடு திராவிட கழக தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் கூட்டு முயற்சியோடு நிதி வசூலை செய்து எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவிற்கு 10 லட்சம் நிதியை நமது ஐயா அவர்களிடம் வழங்க போகிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மகேஷ் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி அவர்கள்.
அனைத்து பெரியார் பெருந்தொண்டர்களின் சார்பாக நம்முடைய தொண்டராம்பட்டு திராவிட கழகத்துடைய தலைவர் ஐயா வே உத்தராவதி அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கின்ற நம்முடைய மாவட்ட ஒன்றிய தலைவர் ஜெகநாதன் அவர்களே, மேலாண் பதிவாளர் ஐயா அண்ணன் அவர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் ஐயா அவர்கள் இந்த ஊர் பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 15 நிகழ்ச்சிகளுக்கு இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். 88ஆம் ஆண்டு இந்த மேற்கு கலையரங்கத்தில் செய்து கொண்டுதான் ஐயா அவர்கள் இந்த வீட்டுக்கு அழைத்து சென்றோம். இதே போல் 37 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால் மிக பெரியவர்கள் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது.
அதே போல பெரியார் பெருந்தொண்டன் முக்கரை திராவிட கழக தலைவர் முக்கரை செல்வராஜ் அவர்கள்.
திராவிட கழகத்தினுடைய பொதுக்கூட்டத்துடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சி முன்னோடிகளே, இந்த குழுமியிருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் திராவிட கழகத்தின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே 10 லட்சம் ரூபாய் கழகத்திற்கு நிதி கொடுக்க வேண்டும் என்று நமது முன்னோடிகள் இங்கே வந்து எங்களிடத்திலெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் அத்தனை பேரும் நான் உட்கார்ந்து கிட்டத்தட்ட 10 நாள் தொடர்ச்சியா நானும் கடையை பூட்டிவிட்டு அன்னைக்கு 10 நாள் கடந்தாரு கடையை திறக்கலாம். இவர்களோடு சேர்ந்து இந்த நிதியை திரட்டுவதிலே அதிக அக்கறை கொண்ட இன்று வரை 4000 ரூபாய் 5000 ரூபாய் அவர்களை அழைச்சிட்டு போய் எங்க ஊர்லயே ஒரு நான் 5000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன். அதனால கடுமையான உழைப்பின் மூலம் இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் தெற்கு ஒன்றியத்தின் மூலம் நாங்க வசூல் பண்ணியிருக்கிறோம். ஆகையினாலே திராவிட கழகம் என்பது நான் அந்த கழகத்தில் 1971 இந்த இயக்கத்தில் சேர்ந்தேன். நான் 1969 இந்த கழகத்திற்கு ஒரு ஆசிரியருக்கும் எனக்கு ஒரு தகராறு, ஐயர் ஆசிரியருக்கும் எனக்கு ஒரு தகராறு வந்தது. அந்த தகராறிலே அவரை ஒருத்தன் பள்ளி வருகை எடுக்கும் பொழுது ஒரு பையன் உருவ பைத்தா அப்படின்னு சொன்னான். அந்த உருவ பைத்தாங்கிறது என்னன்னே அந்த இந்தி பற்றி தெரியல. அவர் என்னை அழைச்ச கூட நான் வந்து இலக்கிய மன்ற செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த வருஷம் 9, 10, 11 3 வருஷமும் என்ன நான் 3 வருஷத்துக்கு நான் இலக்கிய மன்ற செயலாளராக இருக்கேன்னு மட்டும் என்னை தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி வரும்பொழுது என்னை அழைச்சி பக்கத்துல வாக்கியா ஓடுது தண்ணி. அவர்கள் அழைச்சி வந்து கேட்டாங்க, என்னடா என்னையா செல்வராஜ உழுவுறா என்ன கேட்டாங்க. என்னையா தஞ்சை மாவட்டத்துல உழுவுறா என்ன கேட்கிறீங்க?
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய தஞ்சையிலே இருந்துட்டு இந்த மாதிரி இவர் உடனே என்ன அடிக்க ஆரம்பிச்சு கவியை வாங்கினார். அவர் 4 அடி இருப்பாரு, ஐயர் தான். காத்து வேகமா அடிச்சா தலையை தள்ளிட்டு போயிடலாம். அப்படியே உங்க ஆளு அடிக்கலாம். என்ன பண்ணா கையை அப்படி தட்டி விடலாம். தட்டுனா வாய்க்கால விழுந்தாரு. வாய்க்கால விழுந்த உடனே என்ன பள்ளிக்கூடத்துல உடனே போய் ஹெட்மாஸ்டர் அவரும் ஐயர், அவர்கிட்ட சொல்லிட்டோம். அவர் உடனே என்ன டிசி விட்டு வெளியில அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ஒண்ணுமே நான் போய் சொன்னா, ஐயா நான் ஒண்ணும் பண்ணல, அவர் என்ன அடிக்க ஆரம்பிச்சா நான் கையை அப்படி தட்டினா அப்புறம் வாய்க்கால விழுந்தாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ணல அப்படின்னு. அதற்காக என்ன கிட்டத்தட்ட 3 வருஷம் அந்த 2 பேரும் அவர் 3 வருஷம் SSLC படிக்கிற வரைக்கும் அந்த ஐயர் இருந்தார் ஹெட்மாஸ்டர். எனக்கு எவ்வளவோ இடையூறு இருந்தாரு. நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட்டேன். அப்படி இருந்து அந்த இயக்கத்துல இருந்தார். அதன் பிறகுதான் நான் அந்த SSLC முடித்து விட்டு கல்லூரியில சேர்வதற்கு விண்ணப்பம் பண்ணியிருந்தேன். அது விண்ணப்பம் கல்லூரியில இடம் கிடைக்கல. உடனே வடசேரி கிளை நூல் நிலையத்துல வந்து ஒரு 10 ரூபாய் கட்டி ஒரு உறுப்பினராக சேர்ந்து புத்தகம் எடுத்து வந்து படித்தேன். நான் யாருடைய பேச்சை கேட்டோ யாரும் ஆளுக்காக அந்த இயக்கத்தை சேரவில்லை. அந்த பெரியாருடைய புத்தகத்தை படித்த பிறகு பெரியாருடைய கொள்கை எனக்கு தான் தெரியப்பட்டது. அதன் பிறகு இந்த இயக்கத்தில் 1971 சேர்ந்தேன். அந்த 1971 போட்ட கருப்பு சட்டை தான் அந்த சட்டை. அன்று முதல் இன்று வரை இந்த கருப்பு சட்டை தான் நான் சட்டையெல்லாம் போடுவதில்லை. ஆகையினாலே இந்த இயக்கத்திற்கு என்னுடைய உயிர் இருக்கும் வரை கடைசி வரையும் அந்த இயக்கத்தில் இருப்பேன் என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா KT Mahesh Krishnasamy அவர்கள்.
நம்முடைய தமிழர் தலைவர் ஐயாவுடைய வேண்டுகோளை ஏற்று உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடு விடுதலைக்கு 10 ஆண்டு சந்தாக்களை நம்முடைய மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்குகிறார்கள். நம்முடைய கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மாணவர் கார்த்திகேயன் அவர்கள் ஐயாவிடம் 10 ஆண்டு சந்தாவை வழங்குகிறார்கள்.
சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த நிதியளிப்பு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர், திராவிட கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர், கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் திருவையாறு சட்டப்பேரவை உறுப்பினர் துரை சந்திரசேகரன் அவர்களே, மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய MR அவர்களே, நம்முடைய திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய அன்புராஜ் அவர்களே, இந்த திராவிட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, குணசேகரன் அவர்களே, பல்வேறு மட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய இந்த தொண்டராம்பட்டு பகுதி என்பது நம்ம எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் எடுத்து சொன்னதை போல இது திராவிட கொள்கையில் ஊறிய இந்த பகுதி என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த வகையில ஒரு சிறந்த இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை நம்முடைய ஐயா அவர்கள் அவருடைய அறிவித்தோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் சொன்னதை போல நம்முடைய திராவிட கழகத்தினுடைய குணசேகரன் அவர்கள் என்னிடத்துல பேசுகிற போது ஐயா அவர்கள் இந்த இடத்தை தேர்வு செய்வதற்கு காரணம், அவர் 12 வயதிலே இந்த தொண்டராம்பட்டு கிராமத்தில இருந்து உரையாற்றியிருக்கிறார். அதனாலே நான் அந்த இடத்துல நீங்கள் அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர், தமிழக தலைவர் ஐயா அவர்கள் எங்களிடத்திலே கட்டளையிட்டார்கள். அதை ஏற்று இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. உண்மையிலே ஐயா அவர்களை பார்க்கிற போது எங்களை போன்றவருக்கெல்லாம் ஒரு அதிசயமாக அவர் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதை அதை உறுதியாக சொல்ல முடியும். இங்கே பேசிய பெரியார் செல்வன் கூட சொன்னார், அவர் இன்றைக்கு உலக வரலாற்றில் அரசியல் தலைவர்கள் அவர் ஒரு அதிசயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அது உண்மை. இந்த வயதிலும் இப்படி மேடை ஏறி பேசுகின்ற ஒரு தலைவராக, பல்வேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஒரு தலைவராக அவர் உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற போது அவர் உள்ளபடியே ஒரு அதிசய தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய ஐயா அவர்கள் பெரியார் உலகம் என்ற அந்த புதிய முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே வேளையிலே எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் லண்டனுக்கு சென்று அங்கே நம்முடைய பெரியார் அவருடைய படத்தை திறந்து வைத்து, இன்றைக்கு நீங்கள் எப்படி பெரியார் உலகம் என்று நீங்கள் அறிவித்து அந்த பணியில ஈடுபடுகிறீர்களோ அதை ஒப்புகிற அதை ஒப்பிட்டு பார்க்கிற அளவில் எங்களுடைய தலைவர் பெரியார் உலகமகமாகிவிட்டார் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் அந்த நிகழ்ச்சியை பற்றி அவர் மிக பெருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு பல பெருமைகள் இருக்கலாம், பல பெருமைகள் வந்திருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெருமை அடைகின்ற நிகழ்ச்சியாக இந்த பெரியாருடைய படத்தை திறந்து வைக்கிற நிகழ்ச்சி தான் எனக்கு அமைந்திருக்கிறது என்று உணர்ச்சி பூர்வமாக அவர் உரையாற்றியிருக்கிறார். அந்த தலைவர் வழியில் நாங்களும் உங்கள் வழிநடப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா எம் ராமச்சந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நம்முடைய ஐயா மேற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் ஐயா செல்ல ரமேஷ் அவர்கள் 10 ஆண்டு விடுதலை சந்தாக்களை வழங்குகிறார்கள். ஐயா
அண்மை திருகனூரில் அமைய இருக்கின்ற பெரியார் உலக நிதியளிப்பு விழா நிகழ்ச்சியுடைய தலைவர் நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழ் இனத்துடைய தலைவர், இன்றைக்கெல்லாம் தமிழகமெல்லாம் இல்லை மட்டுமல்ல உலகத் தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற யா வணக்கத்துக்குரிய ஆசிரியர் பெருமகனார் அவர்கள். இந்த நூலுக்கு முன்னிலை வைக்கின்ற வெளியீட்டு விழா நடத்துகிற நம்முடைய முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், மேல்நிலை செயல்திட்ட குற்றவியல் குழுவுடைய உறுப்பினர் அருமை தம்பி பழனிமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் திருவையாறு சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி துரை சந்திரசேகர் அவர்களே, ஒன்றிய அரசுடைய உறுப்பினர் அருமை தம்பி முரசொலி அவர்களே, திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமை தம்பி அன்புராஜ் அவர்களே, நம்முடைய திரைப்பட நடிகர் சுதாகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தம்பி மகேஷ் கிருஷ்ணசாமி அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, குணசேகர் அவர்களே, பெரியாரின் பெருந்தொண்டர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் முருகையன், ராஜேஷ், ரமேஷ்குமார், தன் மாப்பிள்ளை கார்த்திகேயன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றிய கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, பெரியாருடைய பெருந்தொண்டர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆசிரியர் பெருமகன் அவர்கள் இந்த பகுதியிலே வருகிற பொழுது இது ஒரு பெரிய முக்கியமான நிகழ்ச்சி. 12 வயசிலே இந்த தொண்டராம்பட்டு வந்தார். இந்த மண்ணுக்கு எப்படித்தான் ஒரு மனிதன் உழைக்க முடியும்? எவ்வளவு நாள் 12 வயசு 11 வயசுல இருந்து இன்றைக்கு 93 வயது வரையிலும் இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரே தலைவர் என்னை பொறுத்தவரை அவராக தான் இருக்கும். இந்த காலகட்டம், இப்போ இருக்கிற காலகட்டத்திற்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் அவசியம். இதுக்கு முன்னே இருந்த காலமெல்லாம் வேற. அப்ப வேற வேற அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள். கலைஞர் இருந்தார், அண்ணா இருந்தார். அந்த அதிமுகவோட எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தாங்க. அந்த அம்மாவோட பாப்பாத்தி பாப்பாத்தி சட்டசபையில பேசி. ஆனா எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் கூட பெரியாரை ஜெயித்தார். ஆனால் இன்றைக்கு கலைஞர் இல்லை, அண்ணா இல்லை. இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு உற்ற துணை நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். எல்லாரும் மறுக்க முடியாது. எந்த நிகழ்வு வந்தாலும் உடனே பதில் சொல்லுகிற ஒரே தலைவர் நம்முடைய ஆசிரியர் தான். டிவியை பார்த்தீங்கன்னா தெரியும். உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் வருகிற தீர்ப்பை கூட மிக சாதுரியமாக அவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கிற வகையிலே அந்த நிகழ்ச்சியை விமர்சிக்கிற ஒரே தலைவர் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அவர் இருக்கிறதுல மக்கள்லாம் பெரிய பாதுகாப்பு, தமிழர்களுக்கு பாதுகாப்பு, திராவிட கழகத்துக்கு மட்டுமில்லை, தமிழர்களுக்கு பெரியார் உலகம் என்று ஆரம்பித்திருக்கிறதை நான் கூட நினைச்சேன். என்ன வந்து ஜெயக்குமார் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்போ கூட நான் இதை சிந்திக்கவில்லை, வேற நினைச்சேன், கூட்டம் போடுறாங்க நினைச்சேன். ஆனால் பெரியார் உலகத்திற்காக நிதி அளிப்பது என்பது மிக அவசியம். ஒருத்தரும் கொடுக்கணும்.
ஏனென்று சொன்னால் அந்த உலகம் இன்றைக்கு தளபதி அவர்களை லண்டன்ல படத்தை திறந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதுவரை யாரும் பண்ணலையே. லண்டனுக்கு யாரும் தலைவர்லாம் போகல, கலைஞர் அவர்கள் லண்டனுக்கு போகல, அமெரிக்கா போனார், லண்டனுக்கு போகவில்லை. ஆனால் பெரியாரை போன்று ஒரு தைரியமான மனிதனாக இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் தான். எந்த பயமும் அவருக்கு கிடையாது. ஓட்டு போடுங்கிற அவருக்கு அவசியம் இல்லை. ஓட்டு கேட்கிறவன் தானே பயப்படணும். அதே திராவிட கழகம் அந்த முடிவெடுக்க முடியும். ஆக அப்படிப்பட்ட மக்களுக்காக உழைக்கிற இயக்கமாக இதுவரையிலும் தொடர்ந்து நடத்துறதுனா சாமானியம். அது பெரியாருக்கு பின்னால், பெரியாருக்கு பின்னால் பெரியாரோட இருக்கிறதே கஷ்டம். பெரியார்ட்ட இருக்கிறதே கஷ்டம். பெரியார்ட்ட போய் கலைஞர் காலையில குடிக்கிறார் சொன்னா, ஏப்பா குடிக்கிறா நீ காலையில? கலைஞரை கேட்டார் பெரியார். அம்மா நான் குடிச்சிட்டா வேலை ஆரம்பிச்சு. எல்லா வகையிலும் தமிழகத்துக்காக தமிழுக்காக தூங்குனது இருந்த பெரியார். இன்றைக்கு அதே மாதிரி தான் நம்ம ஆசிரியர் ஆச்சரியமா இருக்கும். உட்கார்ந்து பேசுவார், சில நின்னே பேசுவார். என்ன 93 வயசுல இப்படி பேசுறாரு, இன்றைக்கு எப்படி முடியும்? தைரியம் தான் அவருக்கு இருக்கிற தைரியம், வைராக்கியம், இவைகள்தான் அவரை இன்றைக்கும் இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம். திராவிட நாடு, திராவிட மாடல், யாரும் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லல, அண்ணாவோட சொல்லல, கலைஞர் சொல்லவில்லை. இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் தான் திராவிட மாடல் ஒன்று. அது பெரிய வித்தியாசமான ஒன்று. அப்படிப்பட்ட மாடல் அரசு நடத்துகிற இந்த ஆட்சிக்கு துணையாக இருக்கிற ஆசிரியர் பெருமகன் அவர்களுக்கு வரவேற்பு இந்த பகுதியில வந்ததை நம்முடைய சாதாரண கிராமத்தில் தொன்றாம்பட்டு கிராமத்திலே நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு இந்த வந்ததே பெரிய ஆச்சரியமான ஒன்று என்று சொல்லி அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும், வாழ்ந்த மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று சொல்லி அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.